நீதிமொழிகள் அதிகாரம் பன்னிரண்டு பபுத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான் கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருககுணமுள்ளவன் நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான் உள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்குட்படுத்துவார் துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான் நீதிமான்களுடைய வேரோ அசையாது குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள் இலச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாயிருக்கிறாள் நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள் துன்மார்க்கருடைய ஆலாசனைகளோ சூதானவைகள் துன்மார்க்கரின் வார்த்தைகள் இரத்தஞ்சிந்த பதிவிருப்பதைப் பட்டியது உத்தமர்களுடைய வாயோ அவர்களை தப்புவிக்கும் துன்மார்கர் கவிழ்க்கப்பட்டு ஒழிந்து போவார்கள் நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும் தன் புத்திக்கு தக்கதாக மனுஷன் புகழப்படுவான் மாறுபாடான இருதயமுள்ளவனோ இகழப்படுவான் ஆகாரமில்லாதவனாயிருந்தும் தன்னைத்தான் கணம் பண்ணிக் கொள்ளுகிறவனைப் பார்க்கிலும் கணமற்றவனாயிருந்தும் பணிவிடைக்காரனுள்ளவன் உத்தமன் நீதிமான் தன் மிருக ஜீவனைக் காப்பாற்றுகிறான் துன்மார்க்கருடைய இரக்கமும் கொடுமையே தன் நிலத்தைப் பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருத்தியடைவான் வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன் துன்மார்க்கன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான் நீதிமானுடைய வேர்க்கனி கொடுக்கும் துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான் அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருத்தியடைவான் அவனவன் கைக்கிரியையின் பலனுக்குத் தக்கதாக அவனவனுக்குக் கிடைக்கும் மதியனனுடைய வழி அவன் பார்வைக்குச் செம்மையாயிருக்கும் ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன் மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும் இலச்சையை மூடுகிறவனோ விவேகி சத்தியவாசகன் நீதியை வெளிப்படுத்துவான் பொய்ச்சாட்சிக்காரனோ வஞ்சகத்தை வெளிப்படுத்துவான் பட்டயக்குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம் சத்திய உதடு என்றும் நிலைத்திருக்கும் பொய் நாவோ ஒரு நிமிஷமாத்திரம் இருக்கும் தீங்கை பிணைக்கிறவர்களின் இருதயத்தில் இருக்கிறது கபடம் சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரருக்கு உள்ளது சந்தோஷம் நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள் பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் விவேகமுள்ள மனுஷன் அறிவை அடக்கி வைக்கிறான் மூடருடைய இருதயமோ மதியினத்தை பிரசித்தப்படுத்தும் ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும் சோம்பேறியோ பகுதி கட்டுவான் மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும் நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும் நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மையுள்ளவன் துன்மார்க்கருடைய வழியோ அவர்களை மோசப்படுத்தும் சோம்பேறிதான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை ஜாக்கிரதையுள்ளவனுடைய பொருளோ அருமையானது நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு அந்த பாதையில் மரணம் இல்லை